Good evening, welcome to all. இந்த வீடியோவில் நம்ம நாளைக்கு மார்க்கெட் ப்ரிடிக்ஷன் பார்க்க போகிறோம். அண்ட் இதை தொடர்ந்து இம்பார்ட்டண்டான நியூஸ் என்ன அப்படின்றத பற்றி பார்த்துட்டு நாளையோட மார்க்கெட் ப்ரிடிக்ஷனுக்கு நம்ம போயிடுவோம். இம்பார்ட்டண்டான நியூஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்மளோட இந்தியன் மார்க்கெட் லீவு. ரீசன் வந்து மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இந்த எலெக்ஷனோட எக்ஸிட் போல் பார்த்தீங்க அப்படின்னா 23ஆம் தேதி ஈவினிங் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, உக்ரைன் அண்ட் ரஷ்யாவோட வார் வந்து ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு. இதோட தாக்கமும் கண்டிப்பாக மார்க்கெட்டில் இருக்கும் அப்படின்றது தான் என்னோட வியூ. நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, செபி லாட் சைஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அண்டு நேத்தோட வந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 20 டேட்டு. ஸோ இந்த டேட்டோட வந்து லாட் சைஸ்லாம் சேஞ்ச் பண்ண போகிறாங்க. அண்ட் வந்து எக்ஸ்பைரி டேட்லாம் சேஞ்ச் ஆக போகுதுன்றதை நம்ம பார்த்தோம். நிஃப்டி அண்டு சென்செக்ஸ் மட்டும்தான் வீக்லி எக்ஸ்பைரியாக இருக்கும். மற்ற index bank Nifty, fin Nifty, mid cap Nifty, bank EX இந்த 4 இண்டெக்ஸோட எக்ஸ்பைரியும் பார்த்தீங்க அப்படின்னா மந்த் எண்டில் தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம நிஃப்டியோட சார்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிஃப்டியோட சார்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நேற்று மார்க்கெட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆயிருந்தது. நான் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆகிட்டு அகெயின் நல்ல ஒரு 400 பாயிண்ட் கிட்ட ப்ளஸில் இருந்தது நிஃப்டி. ஸோ இதோட ஹை பார்த்தீங்க அப்படின்னா 23,800 ரேஞ்சை டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து மார்க்கெட் இது வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இந்த ரேஞ்சை டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் அங்கேருந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. ஸோ இது இங்கேருந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. ஸ்விங் லோக்கு மார்க்கெட் வந்து க்ளோஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து ஒரு gap down or gap flat அப்பில் மார்க்கெட் ஓப்பன் ஆனாலுமே இன்னுமே வந்து என்னோட வியூ என்னென்னா கண்டினியூஸ் ப்ராஃபிட் புக்கிங்கில் தான் இருக்காங்க எஃப்ஐஎஸ் அண்ட் செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது மார்க்கெட். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இதுதான் குரூஷியல் சப்போர்ட் 23,300 23,400 ரேஞ்ச் தான் குரூஷியல் சப்போர்ட். ஸோ இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 23,200 நிஃப்டி 23,200. இப்போ நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் டே டைம் ஃப்ரேம் வைக்கிறேன். இந்த ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம ஃபிப் ரீட்ரேஸ்மெண்ட் நம்ம போட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த லோ டு ஃபிப் ரீட்ரேஸ்மெண்ட் நம்ம போட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த 23,300 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து 23,200 கிட்ட மார்க்கெட் வரும். இந்த 23,200ஐயும் இந்த 23,200ஐயும் மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணி டவுன் ஆச்சு அப்படின்னா ஒரு பெரிய ஃபால் இருக்கும். அகெயின் வந்து ஒரு 1000 பாயிண்ட் கிட்ட நிஃப்டியில் ஃபால் இருக்கும். இது வந்து ஒன் டே டைம் ஃப்ரேம். நான் இப்போது நம்ம வந்து 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இதுவே வந்து மார்க்கெட் அப்பில் போகணும் அப்படின்னா 24,500 தான் பைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்த்துட்டோம். இப்போ நம்ம இன்ட்ராடே பண்ண போகிறோம் அப்படின்னா 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்க்க போகிறோம். 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இந்த ஸ்விங்கோட லோ தான் சப்போர்ட்டு. அரௌண்ட் ஒரு 23,448. நெக்ஸ்ட் இந்த ஸ்விங்கோட ஹை 23,780 கிட்ட. இதுதான் என்னோட ரெசிஸ்டன்ட். ஸோ இப்போ மார்க்கெட் கேப் அப்போ கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா 23,450, 23,450 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து 23,700 மார்க்கெட் டச் பண்ணும். இன்ட்ராடேல நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நம்ம 15 மினிட்ஸில் கன்சிடர் பண்ணும்போது ஐஆர்ஐ ஃபார்ம் ஆகிட்டு ஒரு கன்சாலிடேஷன் நடந்திருக்கு. இந்த இடத்துல கன்சாலிடேஷன் நடந்துட்டு அகெயின் வந்து ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. க்ரூஷியல் ஜோனில் வந்து இப்போ மார்க்கெட் ஸ்டாப் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட வியூ பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே மார்க்கெட் டவுன் சைடு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த 23,468 பிரேக் பண்ணிட்டு மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து இந்த 23,348 டச் பண்ணும். அதிகமான செல்லிங் ப்ரெஷரில் மார்க்கெட் இதையும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து 23,700 வரதுக்கான 23,200 வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 23,200. ஸோ என்னோட ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி 23,007, இந்த 23,600. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 23,780. சப்போர்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 23,350 தான் இப்போ க்ரூஷியல் சப்போர்ட். ஸோ இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு 21200. இதையும் ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் அதிகமான செல்லிங் ப்ரெஷர் நம்ம பார்க்க முடியும். இதுதான் பேங்க் நிஃப்டியோட அனாலிசிஸ். இப்போ நம்ம பேங்க் நிஃப்டி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது bank Nifty one day time frame. Bank நிஃப்டியோட ஒன் டே டைம் ஃப்ரேம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட் பேங்க் நிஃப்டிலையும். நெக்ஸ்ட்டு நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து க்ரூஷியல் சப்போர்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 49,890 தான் crucial support. So market call side போகணும் அப்படின்னா 53,000 53 பிரேக் பண்ணி மார்க்கெட் அப் சைடு போனால் மட்டும்தான் ஒரு ஸ்ட்ராங் பையை நம்ம கன்சிடர் பண்ண முடியும். ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம minimum point of profit book பண்ணோம் அப்படின்னா 15 மினிட்ஸை நம்ம கன்சிடர் பண்ணுறோம். 15 மினிட்ஸில் இன்ட்ராடே நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டி ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 51,000 டச் பண்ணோம். இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னா 49,891 சப்போர்ட்டு. 49,891 வந்து ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டு. செகண்ட் சப்போர்ட்டுன்னு நம்ம கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா 49,000 49,700, 49,700 next சப்போர்ட்டாக இருக்கும். இதுவே நம்ம ரெசிஸ்டன்ஸ் ஜோன் நம்ம கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஸ்விங்கை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக இந்த ஸ்விங்கை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம கன்சிடர் பண்ணுறது 5730. 5730ன்றது என்னோட ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 50,880, இது என்னோட செகண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப்மூவ் இருக்கும். ஸோ எதுவுமே ஐ மீன் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணாலுமே ஸ்ட்ராங் பை வந்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஸ்ட்ராங் பை இருக்காது. ஏன்னா நம்மளோட இதில் நடக்கிற மூமெண்ட்டுமே அப்படி தான் இருக்குது. ஏன்னா உக்ரைன் ரஷ்யாவோட போர் நடந்துட்டுருக்கு, எலெக்ஷன் இருக்குது, இதோட இம்பேக்ட் எல்லாமே மார்க்கெட்டில் இருக்கும். ஸோ நம்ம ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா மினிமம் பாயிண்ட்ல ப்ராஃபிட் புக் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் பேங்க் நிஃப்டியோட அனாலிசிஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பின் நிஃப்டி. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பின் நிஃப்டி 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நான் வச்சுருக்கேன். சேம் இதுவுமே வந்து பின் நிஃப்டியுமே நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்க்குறோம். ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா 22,517 தான் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அது வரைக்குமே மார்க்கெட் வந்து பைசோன் நம்ம பார்க்குறோம், ஸ்ட்ராங்கான பைசோன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா 24,360. இப்போது நம்ம 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் நம்ம ஏன்னா இன்ட்ராடே பண்ணும்போது 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் தான் நம்ம கன்சிடர் பண்ணுவோம்.
15 மினிட்ஸில் பார்த்தோம் அப்படின்னா பின் நிஃப்டியில் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 23,320ல் மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா பின் நிஃப்டி வந்து 23,200 சப்போர்ட் ஜோன். இதையும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 23,100. இதையும் பிரேக் பண்ணால் first support 23,200, second 23,000, 23,100 support, பின் நிஃப்டியோட சப்போர்ட்டு. ஸோ இந்த ஸ்விங்கு ஐயை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா பின் நிஃப்டி இந்த ஸ்விங் ஐயை மார்க்கெட் பிரேக் பண்ணால் நெக்ஸ்ட் லெவல் வந்து 23,600 resistant. 400 first resistant, second resistance 23,590. So friends, இதுதான் வந்து பின் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இது மாதிரி நீங்கள் எடுத்து அனலைஸ் பண்ணும்போது உங்களால் மினிமம் ப்ராஃபிட்டில் புக் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து மார்க்கெட் வந்து குரூஷியல் சப்போர்ட்டில் இருக்குது. இந்த இடத்துல வந்து நீங்கள் லாங்க்காக வெயிட் பண்ணுறது நம்ம வந்து லாஸை தான் ஃபேஸ் பண்ணுவோம். அதனால் வந்து நீங்கள் மினிமம் பாயிண்டில் மார்க்கெட் வந்து இந்த 23,320 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் ஷார்ட் போகலாம் 23,200 வரைக்கும். இதையும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் ப்ராஃபிட் புக்கிங் உங்களுக்கு எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,100. இதுதான் வந்து பின் நிஃப்டியோட அனாலிசிஸ். ஸோ கண்டிப்பாகவே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you all.